முதலமைச்சர் எனக்கு வழங்கிய தலைப்பு தமிழ்நாட்டில் கல்வி புரட்சி. இந்த மாநாட்டில் நம்மளுடைய தாளாளர் ஐயா அவர்கள் வழங்கியிருக்கின்ற தலைப்பு நான் முதல்வன். மாநாட்டு முன்பு உரையாற்றும் பொழுது எந்த பொறுப்புணர்வோடு நாங்கள் பேச வேண்டுமோ அதே பொறுப்புணர்வோடு இந்த அரங்கத்திலும் கூடியிருக்கின்ற எங்களுடைய பிள்ளைகள் முன்பு உரையாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். விவேகானந்தா கல்வி நிறுவனம் எங்களுடைய பள்ளி கல்வித்துறையோடு சேர்ந்து உயர்கல்விக்கான அந்த வழிகாட்டி என்கின்ற விதத்தில் இந்த நான் முதல்வன் என்கின்ற தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கனவு திட்டத்தை செயல்படுத்துகின்ற விதமாக tamilnadu முழுவதும் இது போன்ற நிகழ்வு நடைபெறுகின்றது என்கின்ற வகையில் அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு இதை நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். எல்லாரும் சொன்னது போல காலையிலிருந்து தொடர்ந்து உங்களை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கின்ற, உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் ஜெகன் அவர்களுக்கு முதலில் என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மதுரை மாவட்டத்தில் பிறந்தவர் என்று சொன்னாலும் அவர் எங்களுடைய Trichy மாவட்டத்துடைய மருமகன். பொண்ணு எடுத்தது எங்க ஊர்ல. அதனால என்னதான் உயரத்துக்கு போனாலும் ரிமோட் கண்ட்ரோல் எங்க கையில தான் இருக்கு. ரிமோட் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்றதுக்கு தகுந்தாற் போல அவருடைய மனைவி இருக்கிற வீடு ஏரியாவோட பேர் வயர்லெஸ் ரோடு ஆக்சுவலா. ஆக அந்த அளவிற்கு அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மேடையில் அமர்ந்திருக்கின்ற, நான் இங்கே வருவதற்கு காரணமாக இருக்கின்ற அன்பு சகோதரர், எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர் மதுரா செந்திலுக்கும், இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்களுக்கும், தருண் அவர்களுக்கும், நாச்சிமுத்து அவர்களுக்கும், இளைஞரணி தம்பி ஆனந்தகுமார் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற அனைத்து எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், இந்த நல்ல நிகழ்வை மிக எழுச்சியான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற, எப்படி நம்முடைய நெஞ்சமெல்லாம் இருந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் சத்துணவை சத்தான உணவாக இருக்க வேண்டும் என்று சொன்னாரோ, இன்றைக்கு ஒரு நாள் உங்களுக்கான அந்த சத்தான உணவை வழங்கி இருக்கின்ற இவர் பேரும் kalaignar தான். அவரும் ஒரு மூக்கா தான், இவரும் ஒரு மூக்கா தான். குறிப்பாக பெண் கல்வியை நாம் போற்ற வேண்டும், பெண் கல்வியை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தொடர்ந்து இந்த கல்வி சேவையை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய பெருமதிப்பிற்குரிய அண்ணன் அவர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கடந்த முறை நான் நாமக்கல் மாவட்டம், குறிப்பாக திருச்செங்கோட்டுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு நான் சென்றிருந்த பொழுது இதற்கான தேதியை என்னிடம் அவர் கேட்டார். எப்படி கேட்டார் என்று சொன்னால், நான் அவருடைய இல்லத்தில் தான் தங்கியிருந்தேன். அவர் நினைச்சிருந்தா உரிமையோட வந்து எனக்கு கேட்டிருந்திருக்கான், இந்த மாதிரி ஒன்று பண்றாங்க நீங்க வாங்கன்னு கேட்டிருந்திருக்கலாம். அவரும் செந்தில் என்கிட்ட வந்து ரொம்ப ரகசியமா உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், கொஞ்சம் தனியா பேசணும்னாங்க. தனியா பேசுறது என்ன ரகசியம் இருக்கு, சரி வாங்க. நானும் அவர் ரொம்ப வேக வேகமா நான் ரூமுக்கு கூட்டிட்டு போய் என்ன சொல்லுங்கண்ணே அப்படிங்கிறது. நான் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி பண்ணலான்னு இருக்கிறோம் நாங்க, அதுக்கு நீங்க வந்தா நல்லா இருக்கும், ஆனால் நீங்க தேதியை முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க, இதுக்கெல்லாம் ஏன் என்கிட்ட பர்மிஷன் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னேன் நான். அதை தான் இங்கே அவரும் நினைவு கூர்ந்து சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக பள்ளிக்கூடங்கள் சார்ந்து மாணவர்கள் சார்ந்து இது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் முடிந்த வரைக்கும் அதற்கு நாம் நேரடியாக சென்று விட வேண்டும் என்று எண்ணக்கூடியவன் நான். அதுவும் இது போன்ற நிகழ்ச்சி பெண் பிள்ளைகளுக்கான நிகழ்ச்சி என்று வரும் பொழுது பள்ளிக்கல்வித்துறையுடைய அமைச்சராக நான் பொறுப்பேற்ற பிறகு நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் கலந்தும் போது நான் பேசியது இன்னும் என்னுடைய நெஞ்சில் அது ஆழமாக பதிந்திருக்கின்றது. அங்கே இருக்கின்ற மாணவிகளிடம் நான் பேசும்பொழுது சொன்னேன், நானும் என்னுடைய மனைவி, எங்களுக்கு 2 பையன்கள் தான் இருக்கிறார்கள். அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஏக்கம், பெண் பிள்ளை இல்லையே என்ற ஏக்கம். ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் பொறுப்பேற்ற பிறகு என்னுடைய மனைவியிடம் பெருமையோடு சொன்னேன், கவலைப்படாத, தமிழ்நாட்டில் படிக்கிற அனைத்து பெண் பிள்ளையும் இனிமேல் நம்ம பிள்ளைங்க தான் என்று நான் சொன்னேன். ஆக அதே உணர்வோடு தான் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய இந்த ஆட்சி என்பது பெண்களுக்கான ஆட்சி என்று எல்லோருமே சொல்லுகிறோம். ஒவ்வொரு திட்டமும் பார்த்தீங்கன்னா பெண்கள் சார்ந்தே அதிகமாக இருக்கும். அது எப்படி அந்த ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி என்று பெயர் பெற்றுக்கொண்டோ, இன்றைக்கு நடக்கின்ற இந்த நிகழ்ச்சி என்பது எங்களுடைய மாணவிகளுக்கான நிகழ்ச்சி என்கின்ற சிறப்பை பெற்றிருக்கின்ற நிகழ்ச்சியாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கின்றது. வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பிள்ளைகள், நீங்க எல்லாருமே இன்னைக்கு 12th படிக்கிறீங்க. ஆக இந்த வயதில் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கீங்க என்று சொன்னா நீங்க எல்லாரும் சொல்ல, நான் படிச்சுட்டு இருக்கேன். எங்கம்மா படிக்க? நான் இந்த ஸ்கூல்ல படிக்கிறேன், நான் அந்த ஸ்கூல்ல படிக்கிறேன் என்று தொடர்ந்து நீங்கள் சொல்வது வழக்கம். ஆனால் அது எப்படி சாத்தியமானது? எல்லாருமே இப்படியே தான் போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஈஸியா ஸ்கூலுக்கு போயிட்டோமா? நமக்கு எல்லா பள்ளிக்கூட கதவும் திறந்தே இருந்துச்சா? எப்பப்பா எங்க ஸ்கூலுக்கு நீங்க படிக்க வருவீங்கன்னு பெண் பிள்ளைகளை கூப்பிட்டாங்களா? இல்லை. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 1901ல மதராஸ் மாகாணம் இருந்துச்சு. மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்லுவாங்க. நம்முடைய tamilnadu உள்ளடங்கி, கேரளா உள்ளடங்கி, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, ஒரிசா இதெல்லாம் சேர்ந்து ஒரு மாகாணமாக இருந்த பொழுது ஒட்டுமொத்தமாக இத்தனை மாநிலங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு மாகாணமாக இருக்கும் பொழுது பெண்கள் படித்தவர்களுடைய சதவீதம் எவ்வளவு தெரியுமா இருந்துச்சு? ஒட்டுமொத்த பாப்புலேஷன்ல 0.9% தான் இருந்தது.
பெண்கள் படிக்க வேண்டும், பெண்களுக்கான விடுதலைக்கு எது அடித்தளம் என்று சொன்னால் கல்விதான் என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். பெண் பிள்ளைங்க எப்படியாச்சும் உலக அறிவை கொண்டு வந்துடணும், உலக அறிவு அவங்க படிச்சிடணும், அவங்க எப்படியாச்சும் ஆராய்ச்சி படிப்புகள் அவர் அதிகமாக ஈடுபடுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் தந்தை பெரியார். 1952ல பாத்தீங்கன்னா லட்சுமணசாமி முதலியார்னு ஒரு தலைமையில ஒரு கமிட்டி போடுறாங்க. இந்த பேரை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக சொல்லுங்க, இல்லைன்னா இன்னைக்கு நீங்களாம் பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்க முடியாது, கல்லூரிக்கு வந்திருக்க முடியாது, இந்த மாதிரி நிகழ்ச்சியே நடந்திருக்காது. இந்த தலைவர்கள் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் 1952ல லட்சுமணசாமி முதலியார் தலைமையில ஒரு கமிட்டி கூடுறாங்க. பொம்பளை பிள்ளைங்களாம் படிக்க வைக்கலாமா, வீட்டிலே தானே இருக்கணும், அவங்க எப்படி வெளியில வரலாம், அப்படி படிக்கக்கூடியவர்களுக்கு நம்ம என்ன செய்யலாங்கும் போது அந்த கமிட்டிக்கு முன்னாடி போய் நின்ன முதல் தமிழன் யார் என்று சொன்னால் நம்முடைய தந்தை பெரியார் அவர் தான். அவர் தான் சொல்றாரு, பிள்ளைங்க முதல்ல படிக்க வரணும், பொம்பளை பிள்ளைங்களை அடக்கி வைக்காதீர்கள், அவர்கள் படிக்க வர வேண்டும். அவர்கள் படிக்க வர வேண்டும் என்று சொன்னால் பெண்கள் சார்ந்த கல்லூரிகள் அதிகம் வர வேண்டும் என்று முதல் முதலில் குரல் எழுப்பியவர் யாருன்னு சொன்னால் தந்தை பெரியார் அவர்கள் தான். இந்த நான் முதல்வன் திட்டம் எப்படி உருவானது? கடந்த ஆண்டு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மார்ச் 1 அன்று அவருடைய பிறந்த நாள். அவரை காண்பதற்காக, அவருக்கு வாழ்த்து செய்தி சொல்வதற்காக tamilnadu முழுவதும் வந்து அண்ணா அறிவாலயத்தில் அவருக்காக லட்சோப லட்ச தொண்டர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். வீட்டிலேருந்து கார் கிளம்புது, அறிவாலயத்துக்கு தான் போதும்னு நினைச்சாங்க எல்லாரும். ஆனால் நேராக கலைவாணர் அரங்கத்திற்கு வந்தது. அங்கே வந்து அவர் யாரை சந்தித்தார் என்று சொன்னால் அங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்களை அவர் சந்தித்து விட்டு அவர் சொன்னார், இன்றைக்கு எனக்கு பிறந்த நாள், எனக்கு மகிழ்ச்சி தான், இல்லை என்று சொல்லவில்லை. நான் பிறந்ததற்கான அர்த்தத்தை உணரக்கூடிய நாளாக இந்த நாளை நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் இன்றைக்கு தான் நான் முதல்வன் என்கின்ற இந்த கனவு திட்டத்தை நான் இன்றைக்கு கொண்டு வரப் போகிறேன் என்று அங்கே உரையாற்றினார். அவர் சொல்லும்போது நான் மட்டும் முதல்வனாக இருந்தால் பத்தாது, படித்து முடித்த பிறகு நீங்களும் இது போன்ற இடத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை பெற்றிருக்கின்ற ஒரே மாநிலம் நம்முடைய tamilnadu என்பதை நீங்கள் எல்லாம் மறந்துவிடக் கூடாது. இந்த உயர்கல்வி வழிகாட்டி இங்க ஓரளவுக்கு நம்ம ஒரு சொபிஸ்டிகேட்டடாக இருக்கலாம், நகரப்புறத்தில் இருக்கலாம். இன்னமும் நீங்க டவுன் சவுத்துல போனீங்க, இன்னும் கிராம பகுதிக்கு நீங்க சென்றீர்கள் என்று சொன்னால் பெற்றவங்களுக்கு தான் பிள்ளை 12th முடிச்சதுக்கு அப்புறமேட்டு எதுல சேர்க்கணும்னே தெரியாது, என்ன மாதிரியான கல்லூரி இருக்குன்னே தெரியாது, என்ன மாதிரியான பாடகங்கள் இருக்குன்னே தெரியாது. ஆக இதையெல்லாம் ஒரு தந்தை ஸ்தானத்தில் தாய் ஸ்தானத்தில் அதை சிந்தித்து உருவாக்கியவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இந்த நான் முதல்வன் வழிகாட்டி நம்ம சொல்றோம். உயர்கல்விக்கு நம்முடைய பிள்ளைங்களாம் 12th முடிச்சதுக்கப்புறம் யார் எந்த ஒரு டிராப் அவுட்ஸும் அதுக்கப்புறம் இருக்கக்கூடாது, எல்லாருமே ஹையர் எஜுகேஷனுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். ஆனா வெறும்னா இந்த மாதிரி பேசிட்டா மட்டும் போதுமா?
ஒரு அரசாங்கம், ஒரு முதலமைச்சர் அதை சார்ந்த ஒரு திட்டத்தை கொண்டு வரும் பொழுதுதான் அந்த திட்டத்தை சொல்லி சொல்லி அந்த பிள்ளைகளை அந்த உயர்கல்வியிலே ஹையர் எஜுகேஷன்ல சேர்க்கக்கூடிய ஒரு நிலை வரும் என்பதை நன்கு உணர்ந்தவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனாலதான் நான் முதல்வன் திட்டம் கொண்டு வந்த ஒரே வருஷத்துல ஏறத்தாழ 13 லட்சம் பிள்ளைகள் அதில் பயன்பெற்றிருக்கின்றார்கள் என்று சொல்லும் பொழுது, இதற்கான ஸ்கில் டெவலப்மெண்ட்டை, உங்களுடைய திறன் மேம்பாட்டை உருவாக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை என்கிற வகையிலே தான் அது தொழில் முனைவோர்களாக இருந்தாலும் சரி, அல்லது கல்வியாளர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்கள் நீங்கள்லாம் சேர்ந்து ஒரு தளத்தை அமைக்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்தார். கிட்டத்தட்ட இதுல இந்த திறன் மேம்பாட்டின் மூலமாக ஏன் வேலையில் சேர்ந்து நல்ல வேலையில் சம்பளத்துக்கு சேர்ந்தவர்கள் மட்டும் ஒரு ஆண்டில் 1,48,000 பேர் என்பது நமக்கான மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் இதை நாம் பார்க்கின்றோம். எப்படியாச்சும் படிச்சிருங்க, பள்ளிக்கூடத்துக்கு வரீங்க, உங்களுக்குன்னு பல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா அந்த டிஸ்ட்ராக்ஷன் ஒதுக்கி வைத்து விட்டு நம்முடைய முதலமைச்சர் நமக்கு வைக்கின்ற வேண்டுகோள், இந்த வயது என்பது உங்களுடைய கவனம் முழுவதும் படிப்பு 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 இதில் மட்டும்தான் இருக்க வேண்டும், வேற எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். தந்தை ஸ்தானத்திலிருந்து உங்களுக்கான திட்டத்தை உருவாக்க வேண்டியது முதலமைச்சராக அது என்னுடைய கடமை என்று சொன்னவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக அதை உணர்ந்துதான் இது போன்ற ஒரு வழிகாட்டியை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் நாம் நினைத்தோம். இன்றைக்கு நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம தந்தை பெரியார் சொன்னார் பாத்தீங்களா, நம்ம பிள்ளைங்க எப்படியாச்சும் உலக அறிவை பெற்றிட வேண்டும், ஆராய்ச்சி படிப்பில் அதிகமாக ஈடுபட வேண்டும். அதுலையும் பாத்தீங்கன்னா நாம தான் நம்பர் ஒன்னாகவும் இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்ப இந்த பிஹெச்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டுல மட்டும் பார்த்திருக்கின்ற சொன்னா அந்த பிஹெச்டிக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க 34,000 பேர். அந்த 34,000 பேர்ல 17,000 பேர் நம்முடைய பெண் பிள்ளைகள் என்பது நமக்கான பெருமை. ஆராய்ச்சி படிப்பு எம்பில பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6,700 பேருக்கு மேல நம்ம பதிவு செய்து பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுல 1,600 சொச்சம் மட்டும்தான் ஆண் பிள்ளைகள், மிச்சம் 5,000 சொச்சம் பிள்ளைங்க நம்முடைய பெண் பிள்ளைகள் தான் எம்பில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த எம்பில் படிக்கிறதுலையும் நமக்கான தமிழ்நாட்டுக்கான பெருமை என்பது எது என்று பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக இந்தியாவுல 10,000 பெண் பிள்ளைகள் தான் படிக்கிறாங்க. அதுல 5,000 பேர் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற இதுதான் மிகப்பெரிய ஒரு புரட்சியாக, அதுவும் குறிப்பாக பெண்களை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்ற ஆசை. எதற்காக? நீங்க படிச்சுட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தியோகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு வரும் பொழுது இந்த சிக்கனம் என்பதை சொல்லித்தராமலே கடைபிடிக்கக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தா அது நீங்க தான். ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு அதிகப்படியாக பங்கு செலுத்துவது யார் என்று சொன்னா அது நீங்க தான். நினைக்கலாம், நாம் 12ஆம் வகுப்பு தானே படிக்கின்றோம் நாங்கள், எங்களால் எப்படி அடுத்தடுத்தது நீங்க சொல்ற இடத்துக்குலாம் வர முடியும்? அப்படி வர வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் நான் முதல்வன் என்ற திட்டம். முதலமைச்சர் 2030ல 1 ட்ரில்லியன் அமெரிக்கன் எக்கானமி டாலர் என்று சொல்ற இலக்கு, அந்த இலக்கை எட்டக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுக்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா எதிரே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பெண் பிள்ளைகள் நீங்கள் மட்டும்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு எழுத்தறிவு பெற்றிருக்கின்ற பெண்கள் தொழில் முனைவர்களாக இருக்கிறவங்க எவ்வளவு பேர் தெரியுமா? 13% பேர் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவிலே tamilnadu தான் அதிகப்படியாக 13% தொழில் முனைவர்களாக இருப்பது நம்முடைய tamilnadu என்கிற பெருமையை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. ஒட்டுமொத்த இந்தியாவில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 8 மில்லியன் தொழில் நிறுவனங்கள் இருக்கின்றது. அதை நிர்வகிக்கக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தீங்கன்னா அந்த 8 மில்லியனையும் சேர்த்து நிர்வகிக்கக்கூடிய அதிகமாக இருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள். நீங்க தான் நிர்வகித்துட்டு இருக்கீங்க. ஸோ இது இந்தியா முழுவதும் பரவி இருக்கிறது என்று சொன்னால் அந்த பெண் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்கின்ற அந்த தொடக்க புள்ளியை போட்ட ஒரு மாநிலம் நம்முடைய tamilnadu என்கின்ற அந்த பெருமை இருக்கின்றது. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் தான் இன்றைக்கு ஈரோடு மாவட்டமும் சேலம் மாவட்டத்தையும் சார்ந்திருக்கின்ற பெண் பிள்ளைகள் எல்லாரும் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கிறீர்கள். படிப்போட அவசியத்தை பத்தி எல்லாருமே சொல்லியிருக்கோம். இன்னைக்கு ஒரு அரசாங்கம் தீட்டுகின்ற திட்டம் புதுமை பெண் திட்டம். 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்க, நீங்க ஹையர் எஜுகேஷனுக்கு போங்க. நீங்கள் ஹையர் எஜுகேஷன் போங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆல் இந்தியா நம்முடைய செகண்டரி ஸ்கூலுடைய இந்த சர்வேவே நம்ம சொல்றது பார்த்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷன் சர்வே எவ்வளவு பிள்ளைங்க படிச்சிருக்காங்க அப்படின்னு. அந்த சர்வே இன்னும் அதிகப்படியாக வேண்டும். ஒன்றிய அரசு 2030 சொல்றான், நம்ம எப்படியாச்சும் 50% ஹையர் எஜுகேஷனோட கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவை அதிகப்படுத்த வேணும்னு. நாம 51.48 2 வருஷம் எடுத்து நம்ம. ஆக இதற்கெல்லாம் அடித்தளமிட்டவர்கள் யார் என்று சொன்னால் திராவிட தலைவர்கள் தான். அதனால படிங்க. நீங்க படிப்பதற்காக கொண்டு வருகின்ற திட்டம் தான். 6ல இருந்து 12 வரைக்கும் நம்ம பெண் பிள்ளைகள் நீங்க அரசு பள்ளியில படிச்சிட்டீங்கன்னா நீங்கள் உயர்கல்விக்கு ஹையர் எஜுகேஷன் போகும்போது கவலைப்படாதீங்க, உங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் தருகிறேன் என்று சொன்னவர் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அவர் எந்த கூட்டத்திலே அதற்கான அறிவிப்பை டெல்லியை சார்ந்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அமர வைத்து நம்முடைய tamilnadu முதலமைச்சர் அந்த அறிவிப்பை வெளியிட வெளியிட எதிரே அமர்ந்திருக்கின்ற 12th படிச்சுட்டு காலேஜுக்கு போய் காலேஜில் செகண்ட் இயர் தேர்ட் இயர் போனவங்களும் சேர்த்து சொல்றேன், அந்த அரங்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. அவங்க எல்லாத்தோடைய போன்ல இந்த 1000 ரூபாய் ஏறினதுக்கான அந்த மெசேஜ் உடனடியாக வர தொடங்கி இருக்கின்றது. ஆக இப்படி நம்முடைய மாணவ செல்வங்களை கல்வி பக்கம் அறிவு சார்ந்த நாம் சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக அதை சார்ந்து நம்முடைய பிள்ளைகள் உங்களுக்கும் சேர்ந்து உங்களுடைய அப்பா அம்மாவுக்கும் சேர்ந்து இன்றைக்கு நாங்கள் இது போன்ற திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய தாளாளர் ஐயா ரொம்ப அழகாக இன்னைக்கு சொன்னாங்க. உள்ளபடியே பெருமையாக 25,000 பேர்ல 780 பேருக்கு மேல நாங்கள் வந்து ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறாங்க. நாங்க இந்த மாதிரி மனசு எத்தனை பேருக்கு வந்துவிட போகுது. அது அவருக்கும் நம் அனைவரின் சார்பாக நம்முடைய கரவொலியின் மூலமாக நம்முடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாம் தெரிவிப்பதை நாம் மகிழ்ச்சி அடையணும். எல்லாரும் இன்ஸ்டிடியூஷன் நடத்தலாம், எல்லாரும் இது போன்ற மிகப்பெரிய இன்ஸ்டிடியூஷன் நடத்தலாம். ஆனா இது போன்ற மனசு மிக குறைவான பேருக்கு தான் இருக்கின்றது. அந்த குறைவான பேரில் முதல் ஆளாக இருக்கக்கூடிய நம்முடைய தாளாளர் ஐயா என்கின்ற அந்த பாராட்டுகள் என்றைக்குமே அவருக்கு உண்டு.
இது போன்ற நிகழ்ச்சியை நடத்தி முடித்து விட்டு நீங்கள் சென்ற பிறகு வீட்டுக்கு போய் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த வருடம் என்பது எவ்வளவு முக்கியமான வருடம் நமக்கு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வருடம் முக்கியம்தான், இல்லை என்று சொல்றது. 12ஆம் வகுப்பு வரை படிக்கும்போது 11ஆம் வகுப்பு வரைக்கும் என்ன படிச்சீங்கெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. 11ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்க எப்படி நடந்துக்கிட்டீங்க தான் ஒதுக்கி வைத்து விடுவீர்கள். இந்த 12ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவ செல்வங்கள் இன்னும் ஒரு 3 மாதங்கள், மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு இது தேர்வு ஆரம்பித்து விடும். ஆக இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கின்றது. இந்த ஒரு மாதத்துல உங்க பிராக்டிகல் எக்ஸாம்ஸ் வந்துடும், அடுத்து ரிவிஷன்ஸ் வந்துடும், நீங்க ஓடிட்டே இருப்பீங்க நீங்க. ஆனால் தயவு செய்து உங்களுடைய கவனத்தை முழுவதும் படிப்பில் செலுத்துங்கள். மார்ச் மாதம் முழுவதும் உங்களுக்கான தேர்வு என்று வரும் பொழுது அந்த தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றுட்டீங்கன்னா உங்க லைஃப்ல நீங்க எடுக்கிற ஒரு மிகப்பெரிய சான்ஸ் இது. ஒரு நல்ல கல்லூரியில போய் சேர்ந்துருங்க நீங்க. ஏன்னா இன்றைக்கும் நம்ம 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பை சார்ந்திருக்கின்ற மாணவர்களுக்கு நாங்கள் கல்லூரி கள ஆய்வு அப்படிங்கிற கள விசிட் ஒன்று நமக்கு பண்றோம் நாங்க. அந்த கல்லூரி கள விசிட் என்னன்னா, நீங்க 12ஆம் வகுப்பு படிக்கும் போது இருக்கின்ற பிள்ளைங்க, நான் இந்த கல்லூரியில சேர்ந்து ஆசையா இருக்கு எனக்கு, நான் இந்த கல்லூரியில சேர்ந்து ஆசையா இருக்குங்கிறதெல்லாம் நாங்க கணக்கு எடுத்துக்கொண்டு எங்க சிஇஓஸ் மூலமாக பள்ளிக்கூடத்துல படிக்கும் போதே அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விசிட் மாதிரி ஒரு ஸ்கூல் ஒரு காலேஜஸ்க்கு நாங்கள் கூட்டிட்டு போறோம். ஏன் கூட்டிட்டு போறோம்னா, ஸ்கூல்ல இருக்கும்பொழுது கல்லூரிங்கிறது எப்படி இருக்குங்கிறது ஒரு பிரமிப்பு இருக்கும். எங்களுக்கெல்லாம் இருந்தது. நாங்களாம் கல்லூரி பக்கம்லாம் 12th முடிச்சதுக்கு அப்புறமா தான் கல்லூரி என்னன்னு பார்க்கவே போனோம் நாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த பயத்தை போக்க வேண்டும். College is nothing but big school, அவ்வளவுதான். அது ஒரு பெரிய பள்ளிக்கூடம். உள்ளே போகும்போது இங்க சார் மிஸ்ன்னு பேசுங்க, அங்க போய் ப்ரொஃபஸர் இருப்பாங்க, பேராசிரியர்கள் இருப்பார்கள், அங்க ஹெச்ஓடிஸ் தனியாக இருப்பாங்க ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும். அங்கே லேப்ஸ் மிக பெருசாக இருக்கும், அங்கே இருக்கின்ற கிளாஸ் ரூம் வேற மாதிரி இருக்கும், அங்க இருக்கின்ற மாணவர்களுடைய வழக்கங்கள் வேற மாதிரியா இருக்கும். ஆனால் இருந்தாலும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களை உள்ளே அழைச்சிட்டு போய் உங்களை காமிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு பல மாணவர்கள் சொன்னாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஆரம்பிக்கும் போது 33,000 மாணவர்கள் அதில் பங்கு பெற்றார்கள். இப்பொழுது ஏறத்தாழ 1 லட்சத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற மாணவர்கள் அதிலே கலந்து கொண்டார்கள் என்பது நமக்கான பெருமை. போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளைங்கள் மனதில் ஏற்பட வேண்டிய எண்ணம் ஒன்னே ஒண்ணுதான், எப்படியாச்சும் இந்த கல்லூரியில் நான் சேர்ந்தே ஆகணும்ப்பா, அல்லது இது போன்ற கல்லூரியில் நான் சேர்ந்தே ஆகணும்ப்பா இந்த எண்ணத்தை விதைக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் திராவிட மாடல் அரசாங்கத்துடைய சாதனையாக இன்றைக்கும் நாங்கள் பெருமையோடு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், நான் முதல்வன் திட்டத்தின் மூலமா கெரியர் கைடன்ஸ் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் நம்ம கொடுக்கிறோம். நம்முடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களுடைய சாதனை இன்னைக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நான் பேசும்போது அடிக்கடி நான் சொல்ற வார்த்தைகள், பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நம்முடைய பிள்ளைகள் சேர்வது அத்தி பொறுத்த மாதிரி 1 பேரோ 2 பேரோ 3 பேரோ சேர்ந்தா பெரிய விஷயம். ஐஐடியில சேரக்கூடிய குழந்தைகள், நிப்ட்ல சேரக்கூடிய குழந்தைகள், நிப்டம்ல சேரக்கூடிய குழந்தைகள், நேஷனல் லா யூனிவர்சிட்டியில சேரக்கூடிய குழந்தைகள், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மீகரா இருக்கும். 2 பேர் 3 பேர் சேர்ந்தா பெரிய விஷயம் அரசு பிள்ளை சார்ந்திருக்கிற மாணவர்கள்.
ஆனா இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தொலைநோக்கு பார்வையின் மூலமாக ஏறத்தாழ ஒரே ஆண்டில் 274 பேர்கள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் போய் இது போன்ற பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் சேர்ந்திருக்காங்க அப்படின்னா இதுதான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அரசாங்கமாக நாங்கள் பார்க்கின்றோம். அதிலும் இன்னும் பெருமையோடு சொல்வேன், தாய்வான் நாட்டில் இருக்கின்ற 3 குழந்தைகள் இந்தியாவிலிருந்து ஸ்காலர்ஷிப்ல போய் சேர்ந்திருக்கிறாங்க. அந்த 3 குழந்தைகளில் 2 பேர் நம்ம தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற அரசு பள்ளி மாணவர்கள் இந்த பெருமையை பெற்றிருக்கின்ற ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களே, நாம் அரசு பள்ளியிலிருந்து வருகை தந்திருக்கிறோம். அரசு பள்ளி தான் பல அறிஞர்களை உருவாக்கிய பள்ளிகள். ஆக அந்த அறிஞர்களோடு அறிஞர்களாக நீங்களும் வருங்காலத்தில் எதிர்காலத்தில் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற வழிகாட்டி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆம், நாம் அனைவரும் சேர்ந்து பெருமையோடு சொல்லுவோம், அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்பதை உலகுக்கு பறைசாற்றக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்க வேண்டும். இங்கே வந்துவிட்டு நீங்கள் வீட்டுக்கு செல்லும் பொழுது இது நாள் வரைக்கும் உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்ச பெற்றவங்க, உங்களுக்கு மீது அக்கறை கொண்டிருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் தான் பிள்ளைய காட்டிலும் உங்ககிட்ட தான் தன்னுடைய வாழ்நாளில் அதிகப்படியான நேரத்தை செலவு செய்யக்கூடிய நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள். அவர்கள் உங்களை கண்டிக்கிறாங்கன்னா ஏதோ உங்க மேல இருக்கின்ற தனிப்பட்ட விருப்பு வெறுப்பின் காரணமாக அல்ல, தயவு செய்து அதை புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு 12ஆம் வகுப்பு வரை நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு வழங்குகின்ற அந்த அறிவுரைகளை கல்லூரி முடிச்சுட்டு வேற வேற வேலைக்கு நீங்க பெரிய இடத்துக்கு நீங்க சென்ற பிறகு இந்த நல்லது கெட்டது சொல்றதுக்கெல்லாம் ஆளே இருக்க மாட்டாங்க. உங்க இடம் எப்ப காலியாகும் அந்த இடத்த நான் போய் எப்படி ஆக்கிரமிச்சுக்கலாம்னு மட்டும்தான் சமுதாயம் இருக்கும். ஆக இன்றைக்கு அவர்கள் சொல்வதை முழுவதையாக உள்வாங்கிக் கொண்டு வாழ்க்கையில் எந்த உயரத்துக்கு சென்றாலும் நம்முடைய பள்ளிக்கூடத்தையும் நமக்கு பாடம் நடத்திய ஆசிரியர் பெருமக்களையும் என்றைக்குமே நீங்கள் மறக்கக்கூடாது என்கின்ற அந்த வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அது அந்த விதத்தில் இன்றைக்கு ஏறத்தாழ 7800 மாணவ செல்வங்கள் இது போன்ற நிகழ்வுகளை நீங்கள் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். இனி இந்த 7800 என்பது இந்த நிகழ்ச்சி மூலமாக tamilnadu முழுவதும் இருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு இது இந்நேரம் போய் எட்டி இருக்கும். ஆக அவர்களுக்கும் சேர்த்து சொல்லுகின்றேன், பரீட்சை என்று வரும்பொழுது பயப்படாதீர்கள், தைரியமாக எழுதுங்கள். உங்களுக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவதுதான் அரசாங்கத்தினுடைய கடமை. அந்த கடமை நாங்கள் செய்கின்றோம். படிப்பு என்பது மட்டுமே உங்களுடைய கடமை. அந்த கடமையை மட்டும் நீங்கள் செய்தால் போதும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.